சித்திரை வெள்ளியில் மாவட்டம் முழுவதும் பல ஆலயங்களில் அஷ்டபந்தன கும்பாபிஷேக விழா. சித்திரை மாத புனித நாள் ஆன இன்று மூன்றாம் வெள்ளியில் மாவட்டம் முழுவதும் பல ஆலயங்களில் குடமுழுக்கு விழா நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் வேலூர் மாநகரம் அரசமரம்பேட்டை பகுதியில் சுமார் முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கற்களால் கட்டப்பட்ட ஸ்ரீ சித்தி புத்தி சமேத ஸ்ரீ வல்லப விநாயகர் ஸ்ரீ சபரிகிரி ஐயப்பன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த கற்கோவில் ஆலயத்தில் விநாயகர் மற்றும் ஐயப்பன் ஆலயம் மட்டுமல்லாது ஈஸ்வரன், முருகர், அம்மன் மற்றும் நவகிரகங்களுக்கு என்று தனித்தனி ஆலயங்கள் உள்ளது. இந்த வளாகத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் கொடிமரம் உட்பட இன்று சிறப்பாக குடமுழுக்கு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியினை ஒட்டி சாலை அமைக்கப்பட்டு புனித நீர் கொண்ட கலசங்கள் வைக்கப்பட்டு வேத விற்பனர்களால் வேதங்கள் ஓதப்பட்டு பின்பு அந்த புனித நீர் அனைத்து தெய்வங்களின் கோபுர கலசங்கள் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு குடமுழுக்கு விழா இனிதே நடைபெற்றது. இதே போன்று வேலூர் மாநகரம் இடையஞ்சாத்து காளிகாபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ காளியம்மன் ஆலயத்திலும் கும்பாபிஷேகம் இனிதே நடைபெற்றது. ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த திருக்கோவிலில் புதிதாக ஐந்து லட்சம் செலவில் அமைக்கப்பட்ட வரவேற்பு வளைவுக்கும் சேர்த்து குடமுழுக்கு நடைபெற்றது. இரண்டு திருக்கோவில்களும் நிகழ்ச்சிக்கும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பக்தி பரவசத்தோடு இறைவனை வழிபட்டனர்.
அதான் அதான் பேரு, அதான் பேசு பக்கத்துல டபரா டபரா அதான் கழுவு. இதுல வந்து பாதி வச்சு அது ஊத்து.
பார்த்துட்டு
வேலூர் மாவட்டம் வேலூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கே குணசேகரன். இந்த கோயில் வந்து காளியம்மன் கோயில் சப்தகன்னி நூறாண்டு இல்லை, நானூறு ஐநூறு வருஷத்துக்கு முன்ன உருவாக்கப்பட்டது. அறுபத்தெட்டு அறுபத்தி ஒம்பது ஒரு ஏக்கரா பதிமூணு சென்டில் இது அமைஞ்சிருக்குது. என்டோன்மெண்ட் டச்சில் இருக்குது. இது நாங்கள் சொத்து கொடுத்ததுனால நாங்கள் பாதி அவங்க பாதி கனெக்ஷன் தான் இருக்குது இது. ஆகவே இது ரொம்ப சிறப்பான ஒரு கோயில். அந்த கோயிலை இப்போ பராமரித்து வந்துக்கிறோம். அதில் இப்போ மண்டபம் புதுசாக கட்டியிருக்கிறோம், ஒரு விநாயகர் கோயில் புதுசாக கட்டியிருக்கிறோம், ஒரு சப்தகன்னி இது கன்னிங்க வச்சிருக்கிறோம். சப்தகன்னி தான் பழைய கோயில் சப்தகன்னி. இப்போ முனீஸ்வரன் வச்சிருக்கிறோம். வச்சு சிறப்பாக இன்னைக்கு வந்து ஒரு நல்லபடியாக நடந்துச்சு கும்பாபிஷேகம்.
மூலவர் எந்த சாமி?
மூலவர் வந்து காளியம்மன் சப்தகன்னி தான். ஆமாம்,
பிரதான பிரதானமாக இருக்குது.
காளியம்மன்
சிறப்பு பண்புகள் என்னங்க இந்த இந்த வந்து ஆலயத்தினுடைய சிறப்பு பண்புகள்?
சிறப்பு பண்பு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த இங்கிருந்து வந்து கரக ஜோடிச்சு ஊருக்கு போவோம். இது வந்து மூலவர். அங்கே போய் சிலையில சிலை செஞ்சு உற்சவர் தேரில் வந்து ம பொங் முதல்ல வந்து விநாயகர் சேர்த்தி பொங்கல் மாயனு கொலை விமர்சனம் நடக்கும். மாயனு கொலை பிரம்மாண்டம் நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டா மூணாயிரம் பேர் நாலாயிரம் பேர் கூடக்கூடிய அளவு நடக்கும். அது
இரநூத்தி எழுபத்தி எழுபத்தி மூணு
ஓகே, உங்கள் பேர் சார்? உங்கள் பேர் சொல்லுங்கள்.
கே குணசேகரன் பேர், தலைவர் தலைவர்.
இரநூத்தி எழுபத்தி மூணாவது வருஷம் மாதம்
பௌர்ணமி பூஜை பண்ணி
பதினொன்று பதினொன்பது. ஆமாம், இரநூத்தி இரநூத்தி
மாதம் மாதம் இரநூத்தி எழுபத்தி மூணு
இரநூத்தி எழுபத்தி மூணாவது பௌர்ணமி.
ஆ பதினெட்டு பதினொன்று ரொம்ப சிறப்பானது. பதினொன்று நடக்கும். அங்கே பதினொன்று மணிக்கு அன்னதானம் வழங்கப்படும். டெய்லி பதினொன்று மணிக்கு அன்னதானம் வழங்கப்படும்.
கோயிலில் வேண்டி போகிறவங்களுக்கு நிச்சயமாக
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ம்.
வாமா.
இது மேல வை, இதா.
சீக்கிரம்.
போடு போடு.